முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இஸ்ரேல் மீது ஹவுத்தி போராளிகள் நடத்திய தொடர்ச்சியான தாக்குதல். இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய முக்கியமான ஒரு அதிகாரியே அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு வெளிப்படையாக ஒரு கடிதம் வாயிலா எழுதியிருக்காரு. ஹவுத்தி போராளிகள் நடத்திய தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்த பாதிப்பிலிருந்து இஸ்ரேல் மீளலைனா மிகப்பெரிய ஒரு பிரளயம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியே மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. ஹவுத்திகள் செஞ்ச சம்பவம் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியிலிருந்து அக்டோபர் மாதம் தொடக்கம் வரைக்குமே இஸ்ரேல் மீது தொடர்ச்சியான தாக்குதலை நடத்திட்டு இருந்தாங்க. அதற்கான காரணமா காசா மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் ராணுவம் நடத்தக்கூடிய அந்த முற்றுகையை நிறுத்தவும், அதே போல பட்டினின்ற ஒரு விஷயத்திலிருந்து காசா மக்கள் மீண்டெழணும் அப்படின்ற காரணத்தை வச்சு இஸ்ரேல் மீதான தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதலா இருக்கட்டும் அல்லது பாலிஸ்டிக்ஸ் மிசைல் தாக்குதலா இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்ல ஒவ்வொரு நாளுமே வந்து பல்வேறு விதமான தாக்குதல் நடத்துறது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே வந்து நிறைய காணொலிகளை நம்ம பதிவிட்டிருந்தோம். இந்த நிலையில ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் டெல் அவீவா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியா இருக்கட்டும் அல்லது ஜெருசலத்தினுடைய தெற்கு பகுதியா இருக்கட்டும், இந்த இடங்கள் எல்லாமே பல்வேறு விதமான தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. இராணுவ இலக்கா இருக்கட்டும் அல்லது பொருளாதாரம் சார்ந்த இலக்குகளா இருக்கட்டும், இந்த தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இஸ்ரேலுக்கு மற்றொரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுதான் இஸ்ரேலினுடைய தெற்கு நகரமான இலாத். இந்த இலாட்ல வந்து ஏமனிலிருந்து ஒரு ஏவுகணையவோ அல்லது ட்ரோனோ வந்து பயன்படுத்துறாங்கன்னா அந்த பகுதியில வந்து ரொம்பவே ஈஸி டார்கெட்டாக ஹவுத்தி போராளிகளுக்கு இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த இரண்டு மாதங்களாக, இன்னும் சொல்ல போனா ஜனவரியிலிருந்து அந்த தாக்குதல் வந்து இஸ்ரேல் மேல தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதமா இருக்கட்டும் அல்லது செப்டம்பர் மாதமா இருக்கட்டும் இல்லை இந்த அக்டோபரினுடைய முதல் வாரம் வரைக்குமே ஹவுத்தி போராளிகள் நடத்திய தொடர்ச்சியான தாக்குதல்னால இலாத் நகரமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னா இது வரைக்குமே எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத இஸ்ரேல் அரசாங்கம் தற்காலிக வீடுகள் அமைக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருந்தாங்க. பல்வேறு விதமான மக்கள், கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா எழுபதாயிரமாக இருந்த அந்த மக்கள் தொகை அப்படின்றது வந்து அப்படியே பாதியா முப்பதாயிரமாக குறைந்ததாக பல்வேறு விதமான செய்திகள் வந்து இஸ்ரேலினுடைய ஊடகம் தொடர்ச்சியா பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இலாத் அப்படின்ற அந்த பகுதியில வந்து ஒரு ஹார்பரும் ஒண்ணு இருக்கு.
அந்த ஹார்பர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முடங்கி இருக்கிறதாக அந்த ஹார்பரினுடைய தலைமை அதிகாரியா இருக்கக்கூடிய கோல்பர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னாடி வரைக்குமே இந்த ஹார்பர் அப்படின்றது நல்லா இயங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா சீன கப்பல்கள் எல்லாமே அதிக அளவுக்கு இந்த வழியாக வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடியை சந்திச்சிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனோம்னா சீன கப்பல்கள் எத்தனையோ வந்து இந்த ஹார்பர்ல அப்படியே நிக்கிறாங்க, அவங்க திரும்ப போகாம இருக்காங்க அப்படின்றதையும் அவர் பதிவு பண்றாரு. ஏன் அப்படின்னா இஸ்ரேல்ல இருந்து எந்த விதமான கப்பலும் போகக்கூடாது, அதே போல இஸ்ரேல்ல இருந்து வேற கப்பல் வந்து வேற ஒரு நாட்டுக்கும் போகக்கூடாது அப்படின்றதுல ஹவுத்தி போராளிகள் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றதே வந்து தொடர்ச்சியாக பொருளாதார ரீதியாக முடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஹவுத்தி போராளிகளுக்கு ஒரு நோக்கமாக இந்த ஒரு தாக்குதலை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்கு குறிப்பாக ஜியோனிச அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கப்பல்களா இருக்கட்டும், அவங்க பொருளாதாரத்தை வலுப்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையுமே நாங்க அனுமதிக்க போறது இல்லை அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே ஹவுத்தி போராளிகள், அதாவது கடந்த மாதம் வந்து அந்த சீஸ்ஃபயர் அறிவிச்சதிலிருந்து இஸ்ரேல் மேல எந்த விதமான தாக்குதல் அவங்க நடத்தல. ஆனால் இந்த செங்கடல் பகுதியில இஸ்ரேலுக்கு எந்த விதமான உதவி பொருட்கள், குறிப்பாக கப்பல்கள் மூலமாக எந்த ஒரு உதவி பொருட்களும் போகக்கூடாது அப்படின்ற அந்த தடை அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இதனால அந்த பகுதியில் எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுபதாயிரம் மக்கள் தொகையா இருந்தது வந்து அப்படியே முப்பதாயிரமா குறைஞ்சிருச்சு. அதே போல எண்பத்தி ஐந்து சதவீதம் அந்த சரக்கு போக்குவரத்துன்றது மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது கடந்த ஆண்டே ஏற்பட்டிருக்கு. இப்போ அது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல வந்து அதிகரிச்சிருக்கிறதாக இஸ்ரேலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதை வந்து ஏமனினுடைய ஊடகமான அல் மஷீரா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹோட்டல் ஊழியர்களை வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதே போல பொருளாதார சுழற்சி அப்படின்றது அந்த இடத்துல ரொம்பவே குறைஞ்சிருக்கு. பல்வேறு விதமான அத்தியாவசிய பொருட்களும் வந்து இந்த ஒரு பகுதியில வர வேண்டியது அது இப்போ மெடிட்டரேனியன் சி வழியாக, அதாவது இஸ்ரேலினுடைய மேற்கு பகுதியிலிருந்து தான் வர வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து கோல்பர்க் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார். அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கடல் வந்து ரெண்டே ரெண்டு பகுதி மட்டும்தான் இருக்கு. ஒன்று செங்கடல் பகுதி, இன்னொன்று வந்து அந்த மெடிட்டரேனியன் சி அப்படின்றது. மெடிட்டரேனியன் சி வந்து அவங்களுக்கு ஐரோப்பா தொடர்பான அல்லது அமெரிக்கா தொடர்பான வர்த்தகங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கடலாக இருக்கு. ஆனா இந்த செங்கடல் பகுதியில ஆசியாவா இருக்கட்டும் அல்லது பல்வேறு விதமான பசிபிக் நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து ஹவுத்தி போராளிகள் வச்ச இந்த செக்கு தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதான் இஸ்ரேல் சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக இந்த தடையை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடந்த மாதம் இந்த சீஸ்ஃபயர் அறிவிச்சதுக்கு அப்புறமா இப்போ வரைக்குமே இஸ்ரேல் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீஸ்ஃபயர் அப்படின்றது வந்து இன்னும் முழுமையாக அமல் ஆகல.
அப்படி இருந்துமே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீஸ்ஃபயர் வயலேஷனை வந்து இஸ்ரேல் அரசாங்கம் செஞ்சதாக காசா தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கு. அப்போ காசா மக்களுக்கு, குறிப்பாக பாலஸ்தீனியர்களுக்கு இன்னும் அந்த தனி நாடு அப்படின்ற அந்த அந்தஸ்து இப்போ வரைக்குமே அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. உலக நாடுகள் எல்லாமே இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றத வந்து முன் வச்சாலுமே அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன்லாம் ஏற்றுக்க முடியாது. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்றத வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளும் சரி, ஏமன் மக்களும் சரி தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்துக்கு தங்களுடைய தொடர் ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதனால அவங்க பெற்ற லாபம் அதிகமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் சவுதி அரேபியாவுடனான முரண்பாடு, இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான பொருளாதார தடைகள், அதே போல இஸ்ரேல் நடத்திய தொடர்ச்சியான தாக்குதல்னால கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இழப்பு, இது எல்லாத்தையும் மீறி தான் பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏமன் மக்களா இருக்கட்டும் அல்லது ஹவுத்தி போராளிகளா இருக்கட்டும். இந்த நிலையில தான் பாலஸ்தீன மக்களுக்கும் சரி அல்லது உலகத்துல எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் ஒடுக்கப்படுகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். இஸ்ரேல் மீது ஹவுதி போராளிகள் நடத்திய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பாதிப்புகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.